நம்ம ரெபல் பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, ஹிந்தி மொ ஹிந்தி மொழியே திணிக்கிறான், புதிய கல்விக் கொள்கைன்ற முறையிலே திணிக்கிறான். இது மூலிமா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் என்னன்னு, நாங்கள் தமிழ்நாடு என்றைக்கும் பிஜேபிக்கு மத்திய இதுக்கு நாங்கள் விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது அவன் என்ன பண்ணுறான்னா, ஓகே உனக்கு நான் ஒரேடியாக என்ன பண்ணுறேன், நான் சவுத்தே எடுக்கிறேன்டா, சவுத்தே நான் டெலீட் பண்ணிட்டு நார்த்து சைடு நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா அங்கே படிப்பறிவு இல்லை எதுவும் இல்லை, நான் நார்த் சைடே நான் ஜெயிச்சு நான் பார்த்துக்கணும். இது வந்து இது வந்து ஒரு நவீன டிக்டேட்டர்ஷிப். இது ஸ்டா எப்படி வந்து ஹிட்லர் பண்ணானோ அதே நவீன டிக்டேட்டர்ஷிப்பு டெமோக்ரஸி இந்தியன் கான்ஸ்டியூஷனை வச்சு மோடி செய்கிறாரு. இதுதான் மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்க எம்பி சேர்த்துனா நல்லது தானேன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இதன் மூலிமா யாருக்கு பாதிப்புனா கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நா தமிழ்நாட்டில் நாற்பதுலேருந்து முப்பது சீட்டு கம்மியாயிடுங்க. பத்து மாவட்டத்துடைய மக்களுடைய குரல் வலை நசுக்கப்பட்டதுன்னா என்ன ஆகும்? இப்போ மதுரைக்கு எய்ம்ஸ் வராது. மதுரை எம்பி சு வெங்கடேசன் இருக்கிறனால தான் அவர் கேட்டுனே இருக்கார், வலிச்சு வலிச்சு கேட்குறாரு, ஏன் நீ எய்ம்ஸ் கொண்டு வரல, எய்ம்ஸ் கொண்டு வரல. இப்போ அந்த எய்ம்ஸ் ம மதுரை எம்பியை தூக்கிட்டா கேட்பாரா? கேட்க மாட்டார். இப்போ ஆ ராசா இருக்கிறதுனால தான் வந்து ஊட்டிக்கு கேட்குறாரு. இப்போ ஆ ராசாவை தூக்கிட்டா கனிமொழி தூத்துக்குடியில் இருக்கிறதுனால ஸ்டெர்லைட் எடுங்க, ஸ்டெர்லைட்டை தடை பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. எம் கனிமொழியை தூக்கிட்டா அவங்கள தூக்கிட்டா.